வால்பாறை பகுதி மக்களின் நலன் காக்க என்றும் துணையிருப்பேன் எம்பி ஈஸ்வரசாமி உறுதி. கோவை மாவட்டம் ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட வால்பாறை சுற்று வட்டார பகுதிகளில் மத்திய அரசின் சுற்றுச்சூழல் உணர்திறன் மசோதாவை ரத்து செய்ய வலியுறுத்தி பல்வேறு தரப்பினர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக அறிவித்துள்ளனர். இந்நிலையில் வால்பாறை திமுக நகர செயலாளர் குட்டி என்ற சுதாகர் தலைமையில் அனைத்து தரப்பினரையும் ஒருங்கிணைத்து சட்ட வரைவு மசோதாவால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து அதை ரத்து செய்வதற்கான வழிமுறைகள் குறித்தும் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி கலந்து கொண்டார். அப்போது வால்பாறை பகுதியில் உணர்திறன் மசோதாவால் பாதிப்புகள் ஏற்படுவதை தடுக்க கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஆலோசனைக்கு இணங்க தமிழக முதல்வர் மற்றும் துணை முதல்வர் கவனத்திற்கு கொண்டு சென்று உரிய நடவடிக்கை மேற்கொள்வதாகவும், மேலும் வருகின்ற பாராளுமன்ற கூட்டத்தொடரில் இந்த சட்ட மசோதாவால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து எடுத்துரைத்து அதை ரத்து செய்வதற்காக தொடர்ந்து பாடுபடுவேன், மேலும் வால்பாறை பகுதி மக்களுடன் உறுதுணையாக இணைந்து செயலாற்றுவேன் என உறுதியளித்தார். இந்நிலையில் வால்பாறை நகர்மன்றத்தின் மூலம் சூழல் உணர்திறன் மசோதாவை ரத்து செய்ய வலியுறுத்தி நிறைவேற்றப்பட்ட தீர்மான நகலை பெற்றுக்கொண்டார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் நகர்மன்ற தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், வால்பாறை மக்கள் உரிமை மீட்பு குழு நிர்வாகிகள், அனைத்து கட்சி நிர்வாகிகள், அனைத்து அமைப்பு நிர்வாகிகள் உள்ளிட்ட அனைவரும் கலந்து கொண்டனர். news express செய்திகளுக்காக வால்பாறை செய்தியாளர் ரவிச்சந்திரன்.